மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் 2023. மீன ராசிக்கு விரய சனி நடைபெற இருக்கிறது. திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 2023 மாலை 5:23 மகர ராசியிலிருந்து அவர்களுடைய மற்றொரு வீடான கும்பராசி சஞ்சாரம் செய்து அருளுள்ளார். மீன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியால் அமைய இருக்கும் கிரக நிலைகளை பார்ப்போம். கோச்சாரத்தில் மீன ராசிக்கு சனி பகவான் 12ஆம் இடத்திற்கு வருவதும், அயன சயன போகஸ்தானமான 12ஆம் இடத்திற்கு வருவதும், ராகு 1ஆம் இடத்தில் இருப்பதும், கேது 7ஆம் இடத்திலே இருப்பதும், குரு 2இல் இருப்பதும், வருகின்ற 1 மே 2024 முதல் தனகாரகரான குரு 3ஆம் இடத்திற்கு வர இருப்பதும் சற்று கடுமையான பலன்களையே நடைபெற இருக்கிறது. சனி 12இல் இருப்பதால் கோச்சாரத்தில் யோகமான பலன்களை மீனராசியில் அனுபவிக்க தடை ஏற்படுத்தும். விரயசனி கேது 7இல் இருந்தும் குரு 3இல் இருப்பதால் நன்மையான பலன்கள் வர தடை ஏற்படுத்தும். ஆகையால் மீன ராசி நேயர்கள் சனி பகவான், ராகு, கேது மற்றும் குரு பிரதி செய்து கொள்வது நன்மை தரும். மீனராசி நேயர்கள் வெறும் 20% யோகமான பலன்களை மட்டுமே அனுபவிக்க இருக்கிறார்கள். மீனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நன்மை மற்றும் தீமையான பலன்கள் அதிகம் நடக்க இருக்கிறது. தீய பலன்களும் சற்று அதிகமாக நடக்க இருக்கிறது. மீனராசி நேயர்களுக்கு நடப்பு தசாபுக்தி நன்றாக இருந்தால், தசாநாதன் நல்ல சாரம் வாங்கி இருந்தால் யோகமான பலன்கள் நடைபெறும். மாறாக தசாபுக்தி சாதகமாக இல்லை என்றாலும் தசாநாதன் பகை சாரம் பெற்று இருந்தாலும் தீமை மற்றும் நன்மையான பலன்கள் கலவையாக நடைபெறும். மேலும் பாதகாதிபதி, மாரகாதிபதி, அஷ்டமாதிபதி தசை புத்தி நடைபெற்றாலும் இவர்கள் ஜாதகங்களில் வலுவிழந்து இருந்தால் ஒழிய யோகமான பலன்கள் தடை உண்டாகும். ஆகையால் மீனராசி நேயர்கள் தக்க பரிகாரங்கள் செய்வது நன்மை தரும். தனி ஒருவரின் ஜனனகால ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருப்பின் மற்றும் மூல திருகோணம் பெற்று இருப்பின் கோச்சார ரீதியாக கெடுபலன்கள் தரும் ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அது அதிகமான கெடுதிகளை ராசி நேயர்கள் கொடுக்க மாட்டார். மீன ராசிக்கு சனி பகவான் 12ஆம் வீட்டில் பயணம் செய்வது ஏழரை சனி காலமாகும். ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. முதல் 2.5 ஆண்டுகள் விரய சனி. 2023ஆம் ஆண்டு முதல் மீனராசியில் பிறந்தவருக்கு விரய சனியாக ஏழரை சனி காலம் தொடங்குகிறது. இந்த காலகட்டத்திலே பணத்தை சேமித்து வைத்திருக்காமல் சுப செலவுகள் மற்றும் சொத்துக்களில் முதலீடு செய்யலாம். ராசிக்கு 12ஆம் அதிபதியான சனி பகவான் 12இலே ஆட்சி பெற்று காணப்படுவது விமல யோகம் என்று அழைக்கப்படும். இதனால் மனதில் தன்னம்பிக்கை உண்டாகும். எந்த பிரச்சனையும் சமாளிக்கும் ஆற்றல் உண்டாகும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டிற்கு அதிபதி. விரய சனி காலமாக இருப்பதால் லாப சனி காலத்தில் சம்பாதித்த பணத்தை 11இல் இருக்கும்போது சம்பாதித்த பணத்தை செலவு பண்ணும் காலம் இது. சுப விரயத்துக்கு செலவு செய்தால் நன்மை. சொத்துக்கள் வாங்கி முதலீடு செய்வது நன்மை. மீன ராசி நேயர்களுக்கு பதவி மற்றும் சம்பள உயர்வு ஒரு சீர கிடைக்கும். இந்த காலகட்டத்திலே சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு அனுகூலம் இடமாற்றம் கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சி மூலம் பல நன்மைகளும் யோகங்களையும் மீனராசி நேயர்கள் அனுபவிக்க இருக்கிறார்கள். பணவரவு சரளமாக இருக்கும். செய்தொழிலிலே வளர்ச்சி பெறும். திருமண தடைகள் நீங்கும். புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். மாணவர்கள் கல்வியிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலர் வெளிநாடுகள் சென்று மேற்கல்வி கற்க, தொழில் செய்ய, வேலையில் சேர வாய்ப்புகள் உண்டாகும். வருமானம் பெருகுவதால் சேமிப்பு நிறைய உண்டாகும். கடன்களை தீர்த்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள்.
பரிகாரம் மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுமே 4 கிரகங்களுமே நன்றாக இல்லை. அதனால பல பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வீடு அருகில் உள்ள கோயிலில் உள்ள நவ கிரகங்களில் ராகு பகவானுக்கு சனிக்கிழமைகளில் நெய் விளக்கு ஏற்றி வழிபடலாம். கேது பகவானுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட தடைகள் நீங்கி வெற்றிகள் குவியும். சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் எள் தீபம் ஏற்றி வழிபடவும். ஸ்ரீ கால பைரவரை தேய்பிறை அஷ்டமிகளில் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வழிபடலாம். சனிக்கிழமை தோறும் காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் விரய சனியினால் ஏற்படும் சங்கடங்கள் நீங்கி வெற்றிகள் குவியும். விழுப்புரம் மாவட்டம் கோலியனூரில் இருக்கும் வாலீஸ்வரரை வழிபட்டு வந்தால் சிறப்பான பலன்களை இந்த மீனராசினியர்கள் பெறுவார்கள். இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.